ஒரு அநேக ஊழியர்களுக்குள்ள, அநேக விசுவாசிகளுக்குள்ள ஒரு நிர்விசானம் வந்துருச்சு. எவாஞ்சலிஸ்டுகள்லாம் இப்ப வேற மாதிரி பழக்கப்பட்டுட்டாங்க. எப்படி பழக்கப்பட்டாங்க? ஆன்லைன்ல பேசி ஆன்லைன்ல ஜனங்களோட இன்டராக்ட் பண்ணி இப்ப நேரா பேசுறதுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிய போறது இல்லை. அடுத்து விசுவாசிகள் எப்படி ஆயிட்டாங்க? இப்படியே ஆன்லைன்ல பார்த்து பார்த்து ரொம்ப அது ஈஸியா இருக்கு. ஆன்லைன்ல வந்துட்டு அப்படியே ஜூம் மீட்டிங்லயோ அல்லது யூடியூப்லயோ ஃபேஸ்புக்லயோ அப்படியே உட்காந்து பார்த்துட்டு தேவைப்பட்டா அப்படியே பார்க்கலாம். இல்லை வீடியோவை கட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வீடியோ கட் பண்ணிட்டு அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டே பார்க்கலாம். விசுவாசிகளுக்கு அது கன்வீனியன்ட்டாக இருக்கிறது. இப்போ டயத்துக்கு சர்ச்சுக்கு வரணும், ஆராதனைக்கு வரணும், கம்யூனியனுக்கு ஓடி வரணும், இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ ரொம்ப ஈஸி கோயிங் ஆயிருச்சு. ஸோ விசுவாசிகள் இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ சபை திறக்கும் போது அடுத்த நிலைக்கு சபை ஸ்டேஜ் போகும்போது எப்படி விசுவாசிகள் ரியாக்ட் பண்ண போறாங்க, எப்படி அதை சபை எடுத்துக்கொள்ள போது, நம்ம எப்படி இருக்க போறோம், இது ஆராய வேண்டியதான ஒரு நேரம். கர்த்தர் பார்க்க போறாரு, முன்னாடியும் பின்னாடியும் பார்க்க போறாரு. இப்போ ஆண்டவர் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கொரோனா வைரஸுக்கு பிறகு சபை திறக்கும் போது ஒரு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவர் கேட்கிறாரு உங்களை பார்த்து, நான் உங்ககிட்ட ஒரு 100 ஆடு கொடுத்தனே, இப்போ வருகை வந்துச்சே, நீ எத்தனை கொண்டு வந்தேன்னு கேட்டா நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன காரணம் சொல்லுவீங்க? கொரோனா வைரஸ்னால ஆடு காணாம போச்சுன்னு சொல்லுவோமா? இல்ல ஆண்டவரே சபையெல்லாம் அடைக்கப்பட்டுச்சு. இது எல்லா காலத்திலும் நடக்கிற ஒரு சம்பவம். இப்போ ஒரு கொரோனா வைரஸ்ங்கிறது ஒரு காரணம், அவ்வளவுதான் சபை அடைக்கப்பட்டதுக்கு. பவுல் காலத்துல நடத்தவே கூடாதுன்னு அடைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 5ஆம் நூற்றாண்டுகளிலே சபை அடைக்கப்பட்டது. கம்யூனிச காலத்துல சபை அடைக்கப்பட்டது. அப்புறம் பாசிசம், நாசிசம் எல்லா காலத்திலும் அடைக்கப்பட்டது. எல்லா காலத்திலும் அந்தந்த நாட்டில் உள்ள மதங்களாலே அங்க கிறிஸ்தவம் நசுக்கப்பட்டது, சபை மூடப்பட்டது, சபை திறக்கக்கூடாது என்று சர்வாதிகாரிகளாலே சபையானது பூட்டு போடப்பட்டது. இதெல்லாம் போய் நீங்க காரணமா சொல்லுவீங்களா ஆண்டவர்கிட்ட? இப்படி இருக்கும்போது நாங்க என்ன பண்ணுவோம்? வேதம் சொல்லுகிறது, இடுக்கணான வாசல் வழி தான் பிரவேசிக்கணும். இப்ப ஆண்டவர் கேட்க போறார் திரும்பி வரும்போது, 5 கொடுத்தனே எத்தனை ஆக்குன, 4 2 கொடுத்தனே எத்தனை ஆக்குன, 1 கொடுத்தனே நீ எத்தனை ஆக்குனன்னு கேட்க போறாரு. இப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன காரணம் சொல்ல போறோம்? நம்ம எல்லாம் என்ன சொல்ல போறோம்? ஆண்டவரே நாங்க என்ன ஆண்டவரே பண்ண முடியும், சபை மூடியாச்சு, கொரோனா வைரஸ் வந்துருச்சு. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, நீ வந்து உண்மையும் உத்தமம் இல்லாத ஊழியக்காரன், நீ வந்து சோம்பேறின்னு ஆண்டவர் நம்மள சொல்ல போறாரு. ஏன்? நாம புதைச்சு வச்சுட்டோம், ஒரு காரணம் சொல்லிட்டோம். என்ன சொல்லிட்டோம்? இப்ப நான் ஒண்ணும் பண்ண முடியாது ஆண்டவரே, what can we do? ஆண்டவர் சொல்வாரு, இந்த நிலைமையிலும் நீ என்ன செய்தாய்? நான் உனக்கு ஒரு காலத்துல திறந்து வச்சேன்ல, திறந்து வைக்கும் போது நீ ஊழியம் பக்காவா பண்ணி இருந்தீனா இந்த அடைக்கப்பட்ட காலத்துல அதனுடைய விளைவை நீ சம்பாரிச்சிருக்க முடியும். அங்க விதைச்சிருந்தா இப்ப கனி கொடுத்திருக்கோம். அங்க விதைக்காதவங்க தான் இங்க மாட்டி இருக்கிறாங்க. இப்ப அடுத்து திறக்கும் போது இப்ப இங்க கனியே இல்லைன்னா அங்க மரமே இருக்க போறதில்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. திறக்கப்பட்ட காலத்தில் நாம் கிரியை ஒழுங்காய் செய்திருந்தால் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களாய் நாம் மாறியிருப்போம். அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களாய் இருந்தால் அடுத்து திறக்கப்படுகிற காலத்துல நம்முடைய கிரியை இன்னும் அதிகமாக இருக்கும். நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். யோசேப்பே எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா செழிப்பான காலத்துல எல்லாத்தையும் சேர்த்து வச்சார்.
எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பஞ்ச காலம் வரும்போது அவர் அந்த சேர்த்து வைத்ததை எடுத்து ஜனங்களுக்கு விநியோகம் பண்ணினார், எல்லாம் செஞ்சாரு. இப்ப அந்த பஞ்ச காலம் முடிஞ்ச பிறகு யோசேப்பு எப்படி இருந்திருப்பார் யோசிச்சு பாருங்க. யோசேப்பு இன்னும் ஆசீர்வாதமாக, உலகமே யோசேப்பை போற்றி இருக்கோம், உங்களால் தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு, அங்க எகிப்துல இருக்கிற எல்லாரும் பாராட்டி இருப்பாங்க யோசேப்புடைய சமயோஜித புத்தி. அப்ப அந்த பஞ்ச காலத்தில் யோசேப்பு இருந்ததை விட பஞ்ச காலத்துக்கு பிறகு யோசேப்பு இன்னும் உயர்த்தப்பட்டிருப்பான். ராஜா பார்வோன் என்ன சொல்லியிருப்பாரு யோசிச்சு பாருங்க. யோசேப்பே உன்னாலதான் எகிப்து தப்பிச்சுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப பிரதமரா இருக்கிறவரை அவர் என்ன பண்ணிருப்பாரு, பார்வோன்னு இன்னும் ஆசீர்வதிச்சு இன்னும் அப்ப வெகுமதிகளை கொடுத்து இன்னும் உயர்த்தி இருப்பார். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் திறந்திருக்கிற காலத்தில் கிரியை செய்திருந்தால் அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுப்பீர்கள். அடைக்கப்பட்ட காலத்தில் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் அடுத்த வருபோற திறக்கப்படுகிற காலத்துல இன்னும் கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். ஆனா இப்ப என்ன ஆயிருச்சு, திறக்கப்பட்ட காலத்தில் நாம் அசதியா இருந்துட்டோம், தாளந்தை புதைச்சு வச்சுட்டோம், அநேகர் அதை விதையை விதைக்காம விட்டுட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் சொல்றாங்க? ஆண்டவரே நீர் வந்து விதைக்கப்படாத இடத்துல அறுக்கிறவரா இருக்கிறீரு, நீர் வன்கண்கள், அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், நீர் வந்து கரெக்டா கேட்கும்போது திருப்பி தரணும்னு அந்த ஒரு தாளந்தை நாங்க மறைச்சு வச்சுட்டோம் ஆண்டவரே. அப்ப இப்ப என்னப்பா கொடுப்ப? அதே ஒரு தாளம் தான், அவ்வளவுதான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பாழான இருளிலே போங்கள், புறம்பான இருளிலே போங்கள்னு சொல்றாரு. அதான் நடக்க போகுது. அதை ஆண்டவர் கேட்கிறாரு, முன் கிரியைகளை பார்க்கிலும் உன் பின்னாடி உள்ள கிரியைகள் அதிகமாக இருக்க வேண்டும். இப்ப சிம்சோன் என்ன சொல்லியிருக்கலாம் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே நான் இப்ப குருடன் ஆயிட்டேன், ஏன் தப்பு தான் ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருக்க ஆண்டவரே, நான் குருடன் ஆயிட்டேன், நான் பைத்தியக்கார மாதிரி இருக்கிறேன், என்ன ஒரே ஒரு விச என்னை காப்பாத்தி என் ஆத்மாவை மீட்டுக் கொள்ளுங்கப்பான்னு ஜெபம் பண்ணிருக்கலாம். ஆனா அவன் பண்ண ஜெபம் என்ன தெரியுமா? நான் மிஸ் பண்ண ஆண்டவரே, இப்ப நான் கிரியை செய்ய முடியாத காலம், இப்ப என் விலங்கை கட்டி போட்டாங்க, இப்ப என்னை வந்து கண்ணை குருடாக்கிட்டாங்க, இப்ப நான் கிரியை செய்ய முடியாத காலம், ஆனா இப்ப எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, இப்ப நான் கிரியை செய்யற ஆண்டவரே. ஆனால் இந்த கிரியை பின்னாடி அவனுக்கு என்ன ஆசீர்வாதமா மாறிச்சு தெரியுமா? எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல விசுவாச வீரர்கள் பட்டியல்ல பாத்தீங்கன்னா சிம்சோனுடைய பேர் வந்து விட்டது. அதுதான் பெரிய ஆசீர்வாதம். அங்கே ஞானவான் சாலமோனுடைய பெயர் வரவில்லை, சிம்சோனுடைய பெயர் வந்துருச்சு. அப்பனா என்ன அர்த்தம்? அவன் முன்னாடி செய்த கிரியைகளிலும் பின்னாடி செய்த கிரியைகள் அதிகமாக இருந்தபடியினாலே கர்த்தர் அவனை அந்த விசுவாச வீரர்கள் பட்டியலில் கொண்டாந்துட்டார். இப்போ ஒன்னும் கெட்டு போகல, நான் நெகட்டிவா பேச விரும்பல, உங்களை டிஸ்கரேஜ் பண்ண விரும்பல. இப்பவும் சொல்றேன், இன்னும் கிரியை செய்வதற்கான காலம் இருக்கிறது. இந்த அடைக்கப்பட்ட காலத்துல இன்னும் கர்த்தர் கிரியை செய்கிறார். நான் எத்தனையோ ஊழியர்களை பார்க்கிறேன், மனம் அப்படியே கஷ்டப்பட்டு பாரப்பட்டு எப்படியாவது ஆத்துமாக்களை சந்திக்க முடியுமா, எப்படியாவது விசுவாசிகளை சந்திக்க முடியுமா, கூடுமான வரைக்கும் எப்படியாவது இந்த ஆத்துமாக்களை சந்தித்து அவர்களை வசனத்துல தேற்ற முடியுமான்னு சொல்லி ஓடி ஓடி உழைக்கிற எத்தனையோ ஊழியர்கள் இன்னைக்கும் இருக்கிறார்கள். சில ஒரு ஊழியர்கிட்ட சொன்னாரானே, கிராமத்துக்குள்ள விடவே மாட்டேங்கிறாங்கண்ணே, போகவே முடியல, அந்த விசுவாசிகளை பார்க்கவே முடியல. அதே ஊழியர் சில மாதங்களுக்கு முன்பாக, அதாவது மார்ச் ஏப்ரல்ல என்னை பார்க்கும்போது சொன்னார், அண்ணே சபை அடைச்சாச்சு, இதுக்கு மேல நான் எப்படி யாரை போய் பார்க்க முடியும்னே, அரசாங்க சட்டம் அப்படி இருக்கு, நான் இப்ப யாரையும் போய் பார்க்கலண்ணே அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அரசாங்க சட்டம் அப்படிதான் இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விசுவாசி மேல இப்படி பாரம் இல்லாம இருந்தா எப்படி? எப்படியாவது பார்க்கணும் ஒரு ஆசையாவது இருந்துச்சுன்னா கர்த்தர் ஏதாவது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு இ பாஸ் கேட்டு வாங்குறாங்க. எப்படியாவது அந்த கல்யாணத்துக்கு போகணும்னு ஜனங்க விரும்புறாங்க. ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருந்து அவரை போய் பார்க்கணும் இ பாஸ் போடுறாங்க, எப்படியாவது போய் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இயேசுவின் ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஆத்துமாக்களை பார்க்க வேண்டுங்கிற ஆசை முடியல, அது வேற விஷயம். அடைக்கப்பட்ட கதவு அது வேற விஷயம். நமக்கு இருக்கணும், நமக்கு இருக்கணும். நாம காரணம் சொல்லக்கூடாது, என்ன பண்ண முடியும், வாய்ப்பு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அந்த மனுஷன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் அந்த கிராமத்தினுடைய கதவு திறந்தது. ஜனங்களை உள்ள போறது அனுமதி கொடுத்தாங்க. போய் ஓடி போய் விசுவாசிகளை பார்த்தார். விசுவாசிகள் அழுதார்கள். அப்ப அவர் சொன்னாரு, இனி எப்படியாவது வந்து நான் உங்களை பார்ப்பேன், கவலைப்படாதீங்க. வீட்டுக்குள்ள போக முடியாது, கிராமத்துக்கு வழிதான் நிப்பாரு, ரோட்லயே தான் நிப்பாரு. ஆனா ஒரு 5 கிலோ அரிசியை வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்த்து, நீங்க கவலைப்படாதீங்க, இயேசு சீக்கிரம் வருவாரு, ஆண்டவர் நமக்கு சீக்கிரம் கதவை திறப்பாரு, ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்கன்னு பலப்படுத்திட்டு வந்தாரு. இன்னைக்கும் அந்த விசுவாசிகள் அவரோடு கூட இருக்கிறார்கள். அதைத்தான் சொல்ல வரேன். அடைக்கப்பட்ட காலத்துல நாம் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் திறக்கப்படுகிற காலத்துல இன்னும் அதிகமாக நாம் கனி கொடுப்போம்.